அன்பான நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஜோதிடம் குறித்தான ஆழமான கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் ஆதிகால பரிகார முறைகளையும் நமக்கு தெரியப்படுத்துவதற்காகவும் இணைந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்ச ஜோதிடர் டாக்டர் சுப மாரிமுத்து ஐயா அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் ஐயா.
வணக்கங்கம்மா. வணக்கம்.
கடந்த நிகழ்ச்சியில வந்து முடக்கு தோஷத்தை பத்தி ரொம்ப அற்புதமான விளக்கம் கொடுத்திருந்தீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு முடக்கு தோஷம் அப்படின்னா அடிப்படையான ஒரு புரிதல் வந்து நிறைய பேருக்கு கிடையாது. அப்படி ஒரு தோஷம் இருக்குன்னே நிறைய பேருக்கு தெரியாது.
ஓ,
ஆமா, அந்த பிரச்சனையில இருப்பாங்க, ஆனா அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
ரொம்ப சந்தோஷங்கம்மா.
நிச்சயமா ஜோதிட பாஷையில இந்த மாந்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து நம்ம பயன்படுத்தி கேள்விப்பட்டுட்டே இருக்கோம்.
ம்,
மாந்தி அப்படின்னா என்ன சார்?
ரொம்ப சந்தோஷங்க. மாந்திங்கிற ஒரு கிரகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த மாந்தி அப்படிங்கிற வார்த்தையை ஒவ்வொருத்தரும் அந்த காலத்தில் சித்தர்கள் பாருங்கள்.
ம்
சூரியன்னா அப்பா, சந்திரனா அம்மா, செவ்வாயினா கூட பிறந்த சகோதரர்கள், புதன்னா தாய் மாமன், குருன்னா குழந்தை பெரியோர்கள், சுக்கிரன்னா மனைவி, மூத்த சகோதரி, அத்தை, இதெல்லாம் சுக்கிரன்.
ம் ஓ ம்
சனினா சித்தப்பா, ராகுன்னா பாட்டன், கேதுன்னா பாட்டி.
ஆ ம் ஓ
மாந்தினா சூரியனுடைய மகன் சனி, சனி பகவானுடைய மகன் தான் மாந்தி.
ம் ஓஹோ சரி.
சூரியனுடைய மகன் சனி, சனியுடைய மகன் மாந்தி.
ம் மாந்தி. ஓ
அந்த மாந்திக்கு ஆதி காலத்தில் வந்து குளுகைன்னு பேருங்க. குளிகன்.
ஆ ஆமா, குளிகன்.
கம்ப்யூட்டரில் சர்ச் பண்ணீங்கன்னா குளிகன்னு போட்டிருப்பாங்க.
ஆமா.
சில சாஃப்ட்வேரில் மாந்தினே கொடுத்துருப்பாங்க, சில சாஃப்ட்வேரில் குளிகன்னு போட்டிருப்பாங்க.
ஓ ஆமா.
அந்த குளிகனுங்கிறது வந்து அப்போ 9 கிரகத்தோட மாந்தி ஒன்று 10, லக்கணம் ஒன்று 11.
சரி.
அப்போ மொத்தமே பாருங்கள், அந்த காலத்தில் 12 கட்டம் தான் இருக்குது.
ம் ஆமா.
11 கட்டம் நிறைவாக வச்சுருக்காங்க. அந்த ஒரு கட்டம் ஒரு கர்மாவை அனுபவிச்சுதான் ஆகணுங்கிறது ஆதி காலத்திலே இருந்திருக்கல்லங்க.
ம் இருந்திருக்கு. ஓ
என்னங்கம்மா, மொத்தம் இருக்கிறது 12 கட்டம், 9 கிரகம், லக்கணம் ஒன்று பிறக்குது 10, பேரன் ஒன்று சூரியனுடைய பேரை மாந்தி, அப்போ 11 ஆயிருச்சு.
ம் சரி. ம்
ஒரு கட்டம் ஆல்ரெடி அது எம்டியாக தான் இருக்கு.
எம்டியா இருக்கும். ம்
அப்போ எல்லாம் நிறைவாகாது, நம்மளே ஒரு பூர்த்தி ஆக முடியாது.
சரி. கண்டிப்பா.
அப்போ இறை தேடுதல் எத்தனையோ இருக்கலாம் இல்லைங்களா? இந்த உலகத்துக்காக என்ன வேணால் தேடலாம்.
ஆமா.
ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளோட கர்மா ஒரு ரகசியமாக புதஞ்சிருக்கும்.
ம்
அதை தேடுறக்காக அந்த ஒரு கட்டத்தை கொடுத்துருக்காங்க. இல்லாட்டி 12 கிரகத்தை படைச்சிருக்கலாம், 27 லட்சத்துக்கு 54 வச்சிருக்கலாம், 60 வருஷத்துக்கு 120 வருஷத்துக்கு பஞ்சாங்கம் கொடுத்துருக்கலாம்.
ஓ கண்டிப்பா. ம் ம்
எல்லாமே ஆதி காலத்தில் சித்தர்கள் வந்து கரெக்டாக கணக்கு போட்டு தான் அந்த வேலையை செய்கிறாங்க.
ஓஹோ
அப்போது அந்த காலத்தில் குழுகன் என்ன வீடு குட்டிச்சவருன்னு சொல்லுவாங்க.
ஓ
குழுகன் என்ன வீடு குட்டிச்சவர் அப்படின்னா குளிகனுக்கு பேர் தான் மாந்தின்னு சொல்லிட்டுங்களா?
ம் ஆமா ஆமா.
அது எந்த வீட்டில் நிற்கிதோ அந்த வீட்டை அது கெடுக்குமா?
அப்படியா?
ஆமாம். அப்போ லக்கணத்தில் மாந்தினா யாரும் பயப்பட வேண்டியது இல்லைங்க. முதல்ல அதனுடைய கர்மா என்னன்னு நம்ம தெரிஞ்சு அதை நிவர்த்தி பண்ணிட்டோம்னா அதனுடைய தாக்கம் நம்மக்கிட்ட இருக்காது.
ம்
ஏன்னா இதைய பற்றி நாங்கள் ஒரு பாரம்பரியமாக திருவள்ளுவர் குல வம்சம்.
ம் சரி.
ஒரு 30 வருஷமாக நானே ஜோசியம் பார்க்குறேன்.
ம்
என்னுடைய அப்பா 60 ஆண்டு காலம் ஃபுல்லாக ஜாதகம் பார்த்தார்.
ம்
அதுக்கு பின்னாடி என்னுடைய தாத்தா 97 வயசு வரைக்கும் உயிரோடு இருந்தார்.
ஓ
அப்போ அதுலேயே ஒரு 100, இதில் ஒரு 60, 160, என்னோடது 30, 190.
ம்.
அவங்களோட தாத்தா 120 வருஷம் வரைக்கும் வாழ்கிறதுக்காக தவம் பண்ணி ஜீவ சமாதி ஆயிருக்காரு.
ஓ!
அவங்க ஒரு 100 வருஷம் பார்த்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 தலைமுறையே ஒரு 300 வருஷ கணக்கில் வருது.
ம்.
அப்போ அந்த மாந்தி கணிதத்தை பஞ்சாங்கம் எழுதும் போதே 9 கிரகத்தை அடைக்கும் போதே மாந்தி லக்கணம் எல்லாம் போட்டு தான் ஆதி காலத்தில் தசவர்க்கம் அஷ்டவர்க்கம் எல்லாம் போட்டு சாதக அலங்காரம் பண்ணி அன்னைக்கு ஜோதிடத்தை படித்து இன்னென்ன தோஷத்துக்கு இன்னென்ன பரிகாரங்கள் பண்ணி நீங்கள் வாழையடி வாழைய நல்லா இருக்கும்னு வாழ்த்தி தான் ஜாதகத்தவே கொடுப்பாங்க.
கணக்குல வரும். ம். ம். ம்ஹ்ம். ஆமா.
அப்போது எங்களுக்கு தெரிஞ்சு இது ஒரு 4 தலைமுறைக்குள்ளே 300 வருஷம் இருக்குதுங்க.
ம்.
இப்போ எங்கள் தலைமுறை எங்கள் அம்மா அப்பா சொல்லுவாங்க, நாங்கள் ஒரு வள்ளுவர் குல வம்சமாக இருக்கிறனால 7 தலைமுறையாக இந்த பாரம்பரிய தொழிலை வச்சு தான் எத்தனையோ மக்களை வந்து வாழ வச்ச இந்த குலங்கோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அதனால தான் நான் வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனல் வச்சேங்க.
ம். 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 புரியுது.
யூடியூப் சேனலே எங்களுடைய இனம் வள்ளுவருடைய வம்சாவளியாக இருக்கிறனால அந்த திரு வள்ளுவர் அப்படிங்கிறத அந்த முன்னோர்கள் எழுத்தாணி ஏடும் வச்சு ஆதி காலத்தில் பனையோலையில் எழுதி பனை ஆயிரம் பறவை ஆயிரம், பறவை கொல்லாமல் இருந்தால் அது 1000 ஆண்டு காலம் அது உலகத்தில் நல்லா வாழுமா.
ம். எழுதணும். சரி. ம்.
பனையை அறுக்காமல் இருந்தீங்கன்னா அது 1000 வருஷத்துக்கு அந்த ஓலை எத்து போகாதான். அதான் பனை ஆயிரம் பறவை ஆயிரம்.
ஓ! ஓ!
ஒரு பறவை வந்து மூலிகை தானே சாப்பிடுது, நம்மளை மாதிரி என்ன சாப்பிடுது?
ம்.
ஒன்றும் சாப்பிடாது. அது அழகான ஒரு மூலிகை எடுத்து ஒரு ஒரு ஒன்று எடுத்ததுன்னா ஒரு நாள் பூரா ஜீரணமாக வரைக்கும் ஒன்று தான் எடுத்துக்குது.
ம்.
எல்லா நேரம் அது இது பண்ணுறதில்ல, அது விளையாண்டுட்டு இருக்கும்.
ஆமா. ஆமா. ஆமா.
அது மூலிகை தான் சாப்பிடுது. அப்போ அந்த காலத்தில் சித்தர்கள் எல்லாம் மூலிகையை கண்டுபிடிச்சி வைத்தியம் பார்த்தது பறவைகளை வச்சு தான்.
ஓ!
இந்த மூலிகை ஒன்று சாப்பிட்டாங்கன்னா ஒரு குறுமிளகவே நீங்கள் காலையில் வாயில் போட்டுக்குங்க, பொழுத வரைக்கும் பசியாகாது.
சரி. ம். ம். ம்.
என்னங்கம்மா, ஒரு குறுமிளகு தெரியும் இல்லைங்களா, வால் மிளகு.
புரியுது. நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க எல்லாம் அந்த குறுமிளகு எடுத்து சாப்பிடுவாங்களாம்.
அப்போ அது என்ன ஆகுங்க, ஒரு நாள் பூராமே நீங்கள் பாட்டுக்கு வந்தால் வயிறு நல்லா நிறைஞ்ச மாதிரியே இருக்கும், தண்ணி குடித்த மாதிரியே இருக்கும், நல்லா திருப்தியாக சாப்பிட்ட மாதிரியே இருக்கும்.
நிறைஞ்ச மாரியே இருக்கும். அந்த ஒரு மிளகுக்கு அவ்வளோ இது இருக்கு.
அப்போ அந்த தியான நிலையில் இருக்கிறவங்க எல்லாமே பசிக்குன்னு சொல்லி போட்டு தியானத்தை கட் பண்ண மாட்டாங்க. அப்போல்லாம் ஒரு மிளகை போட்டு உட்காந்து ஒரு தியானம் பண்ணாங்கன்னா ஒரு விஷயத்தை விஞ்ஞானத்துலேருந்து கொண்டு வந்து ஒரு ஓலையில் எழுதிடுவாங்க.
ஆமா. ஓ!
அப்படி வந்ததான் மாந்தி. இதெல்லாம் அடிப்படையிலேருந்து கிடைச்சது ரூலுங்க.
ஓ!
இப்போ நம்ம 30 ஆண்டு காலமாக இந்த ஜோதிடத்துறையில் இருந்ததுனால இந்த விஷயத்தை அப்படியே சுட சுட எடுத்து மக்களுக்கு அப்படியே கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அதுக்காகத்தான். ஏன்னா நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் இதை சொல்லாமல் போயிட்டாங்கன்னு வைங்க, சொல்லாத காதல் செல்லாமலே போயிருமா.
ம். ஆமா.
மனசுக்குள்ளேயே வச்சுருந்தாங்கன்னா அவங்க இவங்களை விரும்புறதும் அவங்க விரும்புறதும் யாருக்கு தெரிய போதும்.
ம். ம்.
அதுபோல் இது சொன்னா தான் இந்த உலகத்துக்கு அது போய் சேரும். அப்போ இந்த லக்கணத்தில் மாந்தி என்பது அவங்களுடைய மூதாதிகள் யாரோ ஒருத்தர் காணாமல் போயிருப்பாங்க.
ஓ!
முதல்ல இவங்க காணாமல் போயிட்டாங்கன்னா அந்த காணாம போனவர் இந்த குடும்பத்துக்காக அந்த காலத்தில் ரொம்ப பாசமாக பழகுவாங்க.
ம். சரி.
அப்போல்லாம் பாசமாக இருப்பாங்க. ஒரு பேரம்பேத்தி வந்து எங்கேயாவது போய் விழுந்துடக்கூடாது, போய் பக்கத்தில் வச்சுக்குவாங்க.
ஆமாமா.
அவங்களோட வீட்டு குடும்பத்துக்கே ஒரே பெட் சைட்டு போர்வை தான் இருக்கும்.
ஆமா.
ஒன்றில் இழுத்து தூங்குனாங்கன்னா 10 பேர் ஒரே போர்வையில் தூங்குவாங்க.
ம். ம்.
வறுமையிலையும் கூட நிம்மதியாக வாழ்ந்தாங்க.
நிச்சயமா.
அன்னைக்கு விறகடுப்பில் தான் சாப்பிட்டாங்க.
ம்.
அன்னைக்கு எல்லாருமே இந்த உலகத்தில் வந்து எளிமையாக வாழ்ந்ததுனால பொய்யும் திருட்டும் இல்லாமல் உலகத்தில் வாழ்ந்தாங்க.
கண்டிப்பா.
அப்படி வாழும்போது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு சேதாரம் ஏற்பட்டால் அத்தனை பேருடைய மனமும் இயங்கும். இன்றைக்கி நல்லா இருக்கிறியான்னு கேட்குறக்கும் கூட ஆள் இல்லைங்க. அப்போ காலம் வேகமாக போகுது இல்லையா? இப்போ நம்ம அப்போ அந்த காலத்தில் பாசமாக பழகும்போது வருஷ வருஷம் ஜோதிடம் பார்க்குறக்காக ஜாதகம் எடுத்துகிட்டு ஜோசியர்கிட்ட போவாங்க.
ம்.
போய் இந்த காலத்தில் என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், என்ன கோயிலுக்கு போகணும், இந்த வருஷம் வெள்ளாமை எப்படி விளையும், இன்னைக்கு கந்தையம் எப்படி இருக்குது, வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு, அனைத்தும் தெரிஞ்சுக்கிறதுக்கு அன்னைக்கே ஜோதிடத்தை கால்நடையாக போய் வீட்டிலேயே போய் உட்காந்து சிமிலி விளக்கில் உட்காந்து ஜோதிடம் பார்த்துருக்காங்க.
ம்.
இப்போ நான் அவங்க பின்னாடியே நாங்கள் போவோம்.
ம். ம்.
அந்த வறுமை தான் நம்மளுக்கு தெரிஞ்சுது.
கண்டிப்பா.
அவங்க போகும்போது பஞ்சாங்க பை எடுத்துகிட்டு போவோம். அப்படி போகும்போது தான் அவர் லக்கணமே போட்டாச்சே, ஏன் மாந்தி கணிதம் கணிக்கிறாரு அப்படின்னு பார்த்தா மாந்தி வந்து அந்த துணை கிரகமாக வருது.
ம். ஓ!
அந்த சூரியனுடைய மகன் சனி, சனிக்கு துணை கிரகமாக வந்ததுனால அவருடைய மகனாகவே இருந்து துணை கிரகம் மாந்தி.
ம்ஹ்ம்.
இந்த மாந்தி ஒன்று தான் இந்த அழுகி போகிற பொருள். நம்ம உடம்புல இந்த புண்ணு வந்துச்சுன்னா ஆறவே ஆற மாட்டேங்குது பார்த்தீங்களா?
கண்டிப்பா.
அதெல்லாம் இந்த மாந்தி தோஷம்,
ஓ!
அழுகி போகக்கூடியது, டெத்து. ஏன்னா அதை லாஸ்ட்டு.
ஓ!
சூரியனுடைய மகன் சனி, சனியினுடைய மகன் மாந்தி.
ஓ!
எல்லா கர்மாவும் மாந்தி கிட்ட தான் போய் டெபாசிட் ஆகுது.
எல்லாத்துக்கும் இறுதி.
இறுதி எல்லாமே அங்கே தான் போய் லாக் ஆகுங்க அந்த மாந்தி.
ஆ.
அதனால தானே குளிகை காலத்தில் ஒரு காரியம் செஞ்சால் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமா. அது தொடர்ந்து நடக்கும்னு சொல்லுவாங்க.
அதனால தான் அந்த இறப்பு வந்து குளிகை காலத்தில் எடுக்காதீங்க, அதை பார்த்து எடுங்க, இல்லாட்டி தொடர்ந்து வீட்டில் ஏதாவது டெத்து நடக்குன்னு.
ஆமான்னு சொல் ஆமா.
அதனால டெத்துங்கிறது அங்கே தான் பிறக்குது பாருங்களேன்.
ம். ம். கரெக்ட்டு.
அதுதான் மாந்தி, அதான் ஒரிஜினல் விஷயம். இதெல்லாம் ஆதி காலத்தில் அந்த குளிகை காலம் பார்த்து, அந்த நேர காலம் பார்த்து, அந்த தனிஷ்டா பஞ்சமியெல்லாம் பார்த்து தான் அந்த பிரேதத்தை எடுப்பாங்க.
ஆமா. ம்.
அப்படி இருக்கும் காலகட்டங்களில் நம்ம முன்னோர்கள் யாரோ ஒருத்தர் பைத்தியம் பிடிச்சி காணாமல் போகிறது, மனநிலையாகி எங்கேயாவது சூசைட் பண்ணுறது, ஆற்றுல போய் தெரியாமல் விழுந்துறது, இல்லை கொடுமை தாங்க முடியாமல் ஏதாவது பண்ணிக்கிறது, இப்படி இருக்கிறவங்களுடைய ஆத்மா சாபம் யாருக்கு அந்த குடும்பத்தில் இருக்குதோ அவங்க வம்சத்துக்குள்ளே தான் இந்த லக்கணத்தில் மாந்தி பிறக்கும்.
ம். ம். ஓ!
ஏன்னா அந்த துர்மரண தோஷத்துக்கு தான் இந்த மாந்தி வந்து உள்ள கனெக்ட் ஆகுது. இது இன்னைக்கு எடுக்கலைங்க, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச 300 வருஷம் நான் சொல்கிறேன்.
தெரியும்.
மாந்தி கணிதம் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. எங்களுடைய ஆதாரமாக எல்லாருமே எங்களுடைய வீட்டில எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த தாத்தா படமெல்லாம் ஆதி காலத்தில் இப்போ கொஞ்சம் ஓவியமாக வரைஞ்சி வச்சுக்கிறது கொஞ்சம் இருக்குது.
இருக்கு. ம்.
இப்போ கரண்ட்டில் ஒயிட் பிளாக் அண்ட் ஒயிட் படம் இருக்குது. இப்போ கரண்ட்டில் இருக்கிறதெல்லாம் இருக்குது சுற்றி வர.
சரி.
இவங்கெல்லாம் ஒரு 300 வருஷ தலைமுறையிலேருந்து ஜோசியம் பார்த்துக்கிறனால ஞாபகார்த்தமாக அதை வச்சுக்கிறேன்.
வச்சிருக்கீங்க.
அப்போ அவங்கெல்லாம் ஜோதிடத்திலேயே எல்லாம் கணிதம் பண்ணவங்க தான், மாந்தி கணிதம் பண்ணவங்க தான். அப்போ அந்த பாரம்பரியமாக நம்ம வந்து அதை பண்ணினதுனால இந்த மாந்தி பற்றி கொஞ்சம் மக்களுக்கு சொன்னால் அதில் இருந்து அவங்க ரிலீஸ் ஆகி அவங்க நல்லா இருக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது இல்லைங்களா?
ம். ம். கண்டிப்பா.
அதனால அந்த மாந்தி பற்றி தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட அந்த அடிப்படை விளக்கமே இவ்வளவு நேரம் போகுது.
ஆமா. மாந்திக்கு இவ்ளோ விளக்கம் இருக்கு.
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லைங்க மாந்தி பற்றி, இப்போ தான் நான் சொல்லவே போகிறேன்.
ம். ஆமா. சரி.
அப்போது அந்த காலத்தில் முன்னோர்கள் யாராவது இறந்துட்டாங்கன்னா அந்த ஆத்மா எங்கேயாவது ஒரு ஓரத்தில் அந்த பாடி அழுகி போய் யாருமே ஒருத்தர் அடக்கம் பண்ணுறதுக்கு ஒரு நாதியே இல்லையே அப்படின்னு அது வேதனையோடு இருக்கும்.
ஆமா.
அந்த ஒரு வேதனை வந்து பார்த்திங்கன்னா, அந்த காக்கா குருவி கொத்தி, மீன் கொத்தி, அதனுடைய துர்வாசம் அடித்து, ஒரு ஆத்மா ஒரு மனித பிறவிக்கு இப்படி ஒரு தண்டனையா அப்படின்னு அந்த ஆத்மாவும் அங்கே தான் இருக்கும், அந்த உடம்பும் அங்கே தான் இருக்கும்.
ம். ம்.
யாராவது ஒருத்தராவது இதை எடுத்து அடக்கம் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு அது நினைக்கும். அப்போ அந்த ஆத்மா பார்க்க வரைக்கும் பார்த்துட்டு ஒருத்தருமே இல்லைன்னா, அது எந்த சொந்தக்காருடைய ரிலேட்டிவ்ல அந்த இறப்பு வந்ததோ அவங்க குடும்பத்துக்கே இந்த ஆத்மாவோட சாவம் தான் லக்கணத்தில் மாந்தி.
ஓ. ம். ம். மாந்தி. ஓ.